கரெக்டான நேரத்துக்கு கரெக்டா வந்து கலக்க கலக்குன்னு கலக்குவோம்ல.
ஒரு நாள் உன் அதிகாரம், ஆணவம், ஆம்பவம், எங்களை அழிச்ச அந்த இனக்கம் வெறி அனைத்தையும் ஒரு நாள் ஓரம் கட்டி தெருவுல நிப்பாட்டி உன்னை தர மட்டத்துக்கு இறக்கி மேல ஏறி எங்க அண்ணனை நிக்க வைக்கல வைக்கிறடா.
ரொம்ப டச்சிங்கா இருக்கு, திரும்பவும் பார்க்கணும் போல இருக்குன்னு.
ஆமா ஆபரேட்டர், இந்த சீன் இன்னொரு வாட்டி போடுமா.
ஐயா ஸ்டாலின் அவர்களே, உங்க வாழ்நாளுக்குள்ள உங்க வாயை திறந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு திரு சீமான் அவர்களே என்று உங்களை சொல்ல வைக்கல, சொல்ல வைப்போம்.
ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன். என்ன போய் ஜனாதிபதினு. நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
எப்படிங்க நீங்க நாம் தமிழர் கட்சியில எல்லாரும் இப்படி பேசுறீங்க? புலிக்கு பிறந்தது பூனை ஆகுமா?
சாவடிக்கிறதுக்கு 1000 வழிங்க இருக்குடா. உங்களுக்கு நல்ல சோறு வேணும்னா அடுத்த பட்டிக்கு வாங்கடா, நான் கொடுக்குறேன்டா.
நாங்க வேங்க மாவெல்லாம் கிடையாது. புலியை நெஞ்சில் பதித்த விடுதலை புலியான வீர தலைவன் வே பிரபாகரனின் பிள்ளைகள் நாங்கள்.
என்னய்யா இதெல்லாம்? எப்படி எப்படிலாம் ஃபீல் பண்றீங்க? எப்படி எப்படின்னு கேக்குறேன்.
உங்களை பார்த்தா தெரியுது
வச்சுக்கங்க. அடுத்த முறை என்ன பார்க்கும்போது இதை விட அதிகமா அதிகமா ஃபீல் பண்றேன். ஞாபகத்துல வச்சுக்கோ.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
எப்படிப்பட்ட ஒரு தேசம்! ஐயோ,
இவன் திருந்தவே மாட்டான்ப்பா.
நான் வெப்பன்ஸ் மட்டும் காமிச்சிட்டு வந்துடுறேனே அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த வெப்பன் வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சுகின்ற திமுக காரன் கையில் இருக்கக்கூடிய வெப்பன் இல்ல, கஞ்சா கடத்துற திமுக பயன்படுத்துற வெப்பன் இல்ல இது.
இப்ப என்னிடத்துல ஒண்ணும்
இது நாம் தமிழர் கட்சியின் வெப்பன்.
செய்தி இல்ல. உங்களுக்கு ஏதாவது
ஒரு குற்றச்சாட்டை நியாயமா யோக்கியமா சீமான் வச்சாரா மடையில?
செய்தி தேவைப்படுது, கேட்கணும்னா கேளுங்க.
அடிச்சா சிலுவா கிழிஞ்சு
சொன்னாங்க. அத சொன்ன சொல்றேன்.
வந்து இடிச்சேன்னு வச்சுக்கேன், குடிச்சல கொப்பளிச்சிருவாரு. கூட்டுப்படா.
ஸ்டாலின் தலைமையிலான இந்த திராவிட மாடல் ஆட்சி, இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு ராமர் தான் முன்னோடி அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதை கேட்ட போது எனக்கு பகிர் இருந்தது.
நாலு வீடு வாங்கி திங்கிற நாய்க்கு பாலமே பாரு, பேச்ச பாரு, சொல்ல பாரு, ஏகத்தாளத்தை பாரு, லோலாய்த்தனத்தை பாரு, வந்தனா கூறுக்கலாட்டி மிதிச்சு போடுவேன்.
என்னடா பட்டத்து இளவரசருக்கு எதிராக சீனியர்களா சதி திட்டம் தீட்டுறாங்களோ அப்படின்னு நான் நினைச்சேன்.
பையனை கூட்டிட்டு போய் வேப்பல் அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா, நாங்க போறதுக்கு அப்புறம் உம்மோட காட்டுக்குள்ள உட்கார்ந்து சிரி, நின்னுட்டு சிரி, சிரியோ சிரின்னு சிரி.
ஏன்னா ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன படிச்சிருக்கிறாங்க, எப்படி படிச்சிருக்கிறாங்கன்னு தெரியும். ஆனா சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் அண்ணாவை படிச்சிருப்பாரு.
குமார் பேரை உச்சரிக்கிறதுக்கு உனக்கு எந்த அருகதையும் கிடையாது. அவன் தங்கமான பையன்.
சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டிருக்கு அப்படின்னு சொன்னா ஸ்டாலின் என்ன பதில் சொல்லுவாரு? நான் சட்டையை ஒழுங்கு அயன் பண்ணி தானே போட்டிருக்கேன், ஏன் எல்லாரும் சட்டை ஒழுங்கு பேசினாங்க?
இந்த காதுல தட்டினன் வையே, அந்த காது கேட்காம போயிடும். பாக்குறியா?
கொடுமைங்க, இதெல்லாம் கொடுமை, நம்ம தலையெழுத்து.
கும்பிகை மட்டும்தான் குறை இருந்தா கும்பிக்கு ஏன மாதிரியே இருப்பான்.
திமுக சொல்றான், திமுக காரங்களா சொல்றாங்க, ஸ்டாலினின் தலைமையிலே தமிழகம் பொற்கால ஆட்சியில், பொற்கால ஆட்சிடா, கொலைக்களம், இலை உதிர் காலம் பார்த்திருக்கோம், இங்க தலை உதிருது.
அது ஒண்ணும் இல்ல மாப்ள, தனியா ஒரு அல்லக்கை வந்து மாட்டிச்சு.
தனியாவா சிவா?
இப்படி இல்லாம போய் சொல்லுவாங்க. அது எப்படி ஒருத்தன் 1000 தலை வாங்க முடியும் அப்படின்னு நான் நினைப்பேன். ஆனா 1000 தலை வாங்கி அபூர்வ சிந்தாமணிக்கு வாழும் உதாரணமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள்.
எனக்கு அறிவு இல்ல, புத்தி இல்ல, மூளை இல்லைன்னு சொன்னாலே எல்லாம் இருக்குங்கிறத நிரூபிக்க போறேன்.
கொடுமை. எல்லாரும் திமுக இருக்கிறவங்க ஒரு மூளை இல்ல, நமக்கெல்லாம் ஒரு மூளை வச்சு ஆண்டம் படைச்சிருக்காங்க. ஆனா திமுக காரங்க மட்டும் 5-6 மூளையை வந்து இந்த மண்டை ஓட்டுக்குள்ள வச்சு ஆண்டம் படைச்சிட்டான்.
என்கிட்டயே மோத பாக்குறியா? என்கிட்ட மோத பாக்குறியா? நான் பார்வைக்கு சுமாரா இருக்கலாம், ஆனா என் புலமையை பத்தி உனக்கு தெரியாது.
சரி, அது எப்படி ராஜா அகண்டு விரிஞ்ச காவிரி குறுகி போகுது, அதுக்கு என்ன பதில் இருக்கு?
இத சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றாங்க.
ஏன் அப்பா வீட்டு காசியா நீ குடுக்குற? தமிழ்நாட்டு மக்கள் உண்மையாக நேர்மையாக உழைத்து செலுத்திய வரி பணம். எங்க கிட்ட ஆட்சி வருதுன்னு வச்சுக்கோ, அதானி அந்த தமிழ்நாட்டிலிருந்து ஓட ஓட விரட்டி அடிப்போம்.
டேய், என்னால தாங்க முடியலையேடா.
எதை பத்தி பேசுறதா எதை பேசிக்கிட்டு?
இந்தோனேஷியால இருந்து தரக்குறைவான நிலக்கரியை வாங்கி அதை நம்ம கிட்ட 3 மடங்கு விலைக்கு வித்துட்டான் அதானி. அவன் மேல ஒரு வழக்கு, ஒரு நடவடிக்கை எடுக்க துப்பு இல்ல.
எவ்வளவோ கெட்டிக்காரத்தனமா இருந்து இந்த வகையில் நான் ஏமாந்துட்டேன். எப்படி? ஆறு நாய்க்கு தான் மாப்பிள பிஸ்கட் பொண்ணு, இது லோக்கல் பார்ட்டி. ரெண்டு எலும்பு துண்டு வீசி இருந்தா கப்பு நடங்கி.
இந்த 10 நாட்கள்ல அதானி வந்திருக்காப்ல. வந்துட்டு அவர் யாரை தெரியுமா பார்த்தாப்ல? மாப்பிள சார். பேரே மாப்பிள சார் தான். என்ன உங்க அப்பா அம்மா பேரே வைக்கலையா?
என்னடா சொன்னா எலி குஞ்சு பயல.
பட்ஜெட்ல நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்கிறாங்க, இனிமேல் அணுவை வைத்து மின்சாரம் தயாரிக்கக்கூடிய அணுமின் ஆலையத்தையும் தனியார்களை எடுத்து நடத்தலாம் என்கின்ற ஒரு சட்டத்தை, ஒரு திட்டத்தை பட்ஜெட்ல நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க.
யோ, என்னையா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? நாக்க புடிக்கிற மாதிரி நாலு வார்த்தை கேளுங்கயா.
அதானி 44,000 கோடியை வச்சுக்கிட்டு இந்த மாப்பிள்ளை சாரை பார்க்க வந்திருக்கிறான். நான் தனியார் முதலாளி அதானி, நான் அணுமின்னை வைத்து தனியார் மின்சாரம் தயாரிக்க போறேன், எனக்கு அனுமதி தாங்க அப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய மின்சாரத்துறை அமைச்சர் முத்துசாமியை பார்க்கல, மாப்பிள்ள சார பார்க்க வந்திருக்கிறாங்க.
இந்த மின் கட்டண உயர்வுக்கு யார் காரணம்? உதய் என்னும் மின் திட்டத்தை 2015ஆம் ஆண்டு கொண்டு வந்தது ஒன்றிய பாஜக அரசு. அதன்படி தமிழ்நாடு மின் பகிர்மான கழகத்தின் கடனில் 75% தமிழ்நாடு அரசு ஏற்க வேண்டும் என்று கூறப்பட்டது. எடப்பாடி கும்பல் 2017ஆம் ஆண்டு இத்திட்டத்தில் கையெழுத்திட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கும் துரோகம் இழைத்தது. தனியார் நிறுவனங்களிடமிருந்து மின்சாரத்தை வாங்குவர், இதற்கு வழியமைத்துக் கொடுக்கவே இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறது ஒன்றிய பாஜக அரசு என்று இத்திட்டத்தை அன்றே கடுமையாக எதிர்த்தது திமுக.
ஏய், அடிச்சு மூஞ்சி மோரையில பேத்து விடுவ ராஸ்கல். தன்னன் வந்து நிக்கிறிய, போங்கடா வெளியே.
என்ன என்ன பண்ணிருவீங்க? எங்க அண்ணன் பேரை சொல்ல மாட்டீங்க. என்ன அவர் பத்தலையாமா? நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அப்படின்னு சொல்ல மாட்டாராம்.
பழுக்க அப்படியே எத்தனை தலை தனியா ஓடி போயிடும். ஏன்னா நம்ம நேரம் பாத்துக்கிட்டு ஓவரா பாத்துக்கிட்டு இருக்க.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திரு சீமான் அவர்களே என்றுதான் ஸ்டாலின் அவர்களே, எங்கள் அண்ணன் சீமான் அவர்களை பேசுவேன். ஐயா ஸ்டாலின் அவர்களே, உங்க வாழ்நாளுக்குள்ள உங்க வாயை திறந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு திரு சீமான் அவர்களே என்று உங்களை சொல்ல வைக்கல, சொல்ல வைப்போம்.
எனக்கு வெறி வர்றக்குள்ள இங்க இருந்து போயிடுறேன். உங்களுக்கு வெறி தான் போவேன். வெறி வர்றதா?
சொல்ல வைக்கல, சொல்ல வைப்போம்.
இல்லனே, நான் என்ன சொல்றேன்னா, நீ யாரு நான் யாரு, ஒரு தாய் புள்ள.
சொல்ல வைக்கல, சொல்ல வைப்போம்.
உங்களுக்கு ஊசி போடணும் சார்.
கண்ணில் விழுந்தா அது தூசி, காதலிக்கிறதுக்கு முன்னாடி யோசி. எதுக்கு சார் எனக்கு ஊசி?
எதுக்கு எங்களை கொள்ற இப்படி பேசி? வாங்க சார், இடுப்பை காட்டுங்க சார்.
ஓகே.
நான் சிறையில் இருக்கும்போது தூர்தர்ஷன் மட்டும்தான், பொதிகை மட்டும்தான் வரும்.
ஏண்டா சீமான் அல்கா நாய, எதுக்குடா திரும்பியும் மேடையில் உட்காந்து என்னை பற்றி தப்பு தப்பா என்னையும் திமுகவையும் கோத்துவிட்டு பேசிட்டு இருக்கிற? தூ அல்கா நாய, உனக்கு மான மரியாதை கிடையாதாடா?
அதில் ஒரு விளம்பரம், ஒரு இந்தி குடும்பம், அப்படி ஒரு அம்மா வெளியில் அப்படி சப்பாத்தி சுடுது, குழந்தைகள் ரெண்டு கையை பிடிச்சி இப்படி சுற்றிக்கிட்டே இருக்குது. அங்கே வந்து கிராம பஞ்சாயத்து ராஜ் வேலை திட்டத்தில் சேருங்கள், 100 ரூபாயை சம்பளமாக பெற்று அதை வங்கியில் சேமித்து பணக்காராயிருங்கள்.
பாரதேசி பண்ணாட.
உலகத்துல இப்படி ஒரு பைத்தியக்காரன், 100 ரூபாயை கொண்டு வங்கியில போட்டு நாங்க பணக்காராயிருங்கள், நாங்கள் பல ஆயிரம் கோடி கொள்ளையடித்து ஏழையாகிறோம்.
இவன் திருந்தவே மாட்டான்பா.
எப்படிப்பட்ட ஒரு தேசம்! ஐயோ, அதாவது இவங்கள மாதிரி சிந்திக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம்.
என்ன என்ன எழவிய
மூளையே இல்லாதவங்க கூட சிந்திக்க முடியாது இப்படி. ஆனா மூளை இருக்கிறவன் சிந்திக்கிறான், அதான் பெரிய கொடுமை.
இதெல்லாம் என்கிட்ட பண்ணக்கூடாது, வேற யார்கிட்டயாவது.
கவலைப்பட ஆள் இல்ல. இங்க ஆடு மாடு வளர்க்கறது ரொம்ப அசிங்கம். ஆனா பால், நெய், தயிர் சாப்பிடுறது ரொம்ப பிடிக்குது.
டேய், தலை வலிக்குதுடா, சும்மாடா.
அது எங்க இருந்து வரும்? குழாயில வந்துருதா? வாரானா அப்படி அவருக்கு போன்லெஸ் சிக்கன் வேணும், எலும்பில்லாத கறி வேணும், அது லெக் பீஸா வேணும். எங்கிருந்து வருது ராஜா?
நீங்க ஃபேமஸ் ஆகணும்னு நினைச்சா இவனை கூட வச்சுக்கிட்டா போதும், ஓவர் நைட்ல உங்களை பாப்புலர் ஆக்கிடும்.
நான் கடைக்கிட்டு இருக்கணும்.
அந்த தோசையில கொஞ்சம் நெய் விடுங்க, நாக்கு அறுத்து போட்டுருங்க.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
வக்கனையா சாப்பிட தெரியும், ஆனா வளர்க்க தெரியாது.
கொடுமைங்க, இதெல்லாம் கொடுமை, நம்ம தலையெழுத்து.
தமிழ்நாட்டுக்கு பால் ஆந்திராவில இருந்து வருது. ஏன் உன் மாடு என்னாச்சு? நான் வளர்க்க மாட்டேன், ஏன்னா நான் படிச்சுட்டேன். அப்ப நாக்கு அடக்கிக்கிட்டு இருக்கணும்.
சரி,
இப்ப என்னையவே கோயிலுக்கு நேர்ந்து விட்ட காலம் மாதிரி அவன் அதை அவன் பார்த்துப்பான், அதை அவன் பார்த்துப்பான். எங்கேயாவது ஒரு பிரச்சனை, ஏன் இங்கே சீமா இதுக்கு பேச மாட்டார், உனக்கு வாயில் என்ன புண்ணா?
அது எப்படி ராஜா?
எடுத்ததெல்லாம் போடுங்க.
என் கடைசி ஆசை என்ன தெரியுமா?
என்ன?
எம்எல்ஏ ஆய், மந்திரி ஆய், சிஎம் ஆய், பிஎம் ஆய், ஜனாதிபதி ஆகணும்ல.
கருப்பு சாமின்னு பேர் வச்சுட்டு எப்படிங்க ஜனாதிபதி ஆவீங்க?
ஐ, டெல்லிக்கு போனா கருப்பு சாமிங்கிற பேரை கருப்பு சிங்கன்னு மாத்திடுவேன்ல.
நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.